இரண்டாம் பத்து எட்டாம் திருவாய்மொழி. இந்த பத்து பாசுரங்களாலே ஆழ்வார் உலகத்தாருக்கு உபதேசம் என்னவெனில், எம்பெருமானுக்கு மட்டுமே, ஸ்ரீமன் நாராயணனுக்கு மட்டுமே மோட்சமளிக்கக்கூடியதான மோட்ச பிரதத்துவம் என்கிற தன்மை உண்டு என்பதை இந்த உலகத்தாருக்கு உபதேசிக்கிறார் ஆழ்வார்.
அணவதரவனமேல் பூம்பாவையாகம் புணர்வது இருவரவர் முதலும் தானே இணவனாம் எப்பொருட்கும் வீடு முதலாம் புனைவன் பிறவிக்கடல் நீந்துவார்க்கே. அணவதரவனமேல் பூம்பாவையாகம் புணர்வது இருவரவர் முதலும் தானே இணவனாம் எப்பொருட்கும் வீடு முதலாம் புனைவன் பிறவிக்கடல் நீந்துவார்க்கே. நேந்தம் துயர்பிறவே உட்பட மத்தவ்வயம் நேந்தந்துயரெல்லா வீடு முதலாம் பூந்தன் புனல் பொய்கை யானை இடர்கடிந்த பூந்தந்துழாய் எந்தனி நாயகன் புணர்ப்பே. புணர்க்கம் மயனாம் அழிக்கம் மரணாம் புணர்த்த தன்னுந்தியோடு ஆகத்து மன்னே புணர்த்த திருவாகி தன்மார்பில்தான் சேர் புணர்ப்பன் பெரும் புணர்ப்பு எங்கும் புலனே புலனைந்த மேயம் பொறிகைந்தன்னேங்கே நலமந்தமில்லது ஓர் நாடு புகுவேர் அலமந்து வீய அசுரரைச் செத்தான் பலமந்து சேரில் படிமினோவாதே. ஓவாத்துயர்பிறவே உட்பட மத்தவ்வயம் மூவாத்தனி முதலாய் மூவுலகும் காவலோன் மாவாகி ஆமையாய் மீனாகி மானிடமாம் தேவாதி தேவ பெருமான் எந்தேர்த்தனே. தீர்த்தன் உலகளந்த சேவடிமேல் பூந்தாமம் சேர்த்தி அவையே சிவன் முடிமேல் தான் கண்டு பார்த்தன் தெளிந்தொழிந்த பைந்துழாயான் பெருமை பேர்த்தம் ஒருவரால் பேசக் கிடந்ததே. கிடந்திருந்து நின்னளந்து கடலாய்க் கேட்ப கிடந்திடம் தன்னுள் கரக்கம் உமிழம் தடம்பெருந்தோளாரத் தழுவம் பாரென்னும் மடந்தையை மால் செய்கின்றமால் ஆர் காண்பாரே. காண்பாராரெம்மேசன் கண்ணனை என் காணுமாறு ஓன் பேசில் எல்லா உலகம் ஓர் துற்றாற்றா சேண்பால வீடோ உயிரோ மற்ற பொருட்கட்கும் ஏன்பாலம் சோரான் பரந்துளானாகம் எங்குமே. காண்பாரார் எம்மேசன் கண்ணனை என் காணுமாறு ஓன் பேசில் எல்லா உலகம் ஒரு தோற்றூற்றா சேண்பால வீடோ உயிரோ மற்ற பொருட்கம் ஏன்பாலும் சோரான் பரந்துளானாம் எங்குமே எங்கமுளன் கண்ணன் என்ன மகனைக் காய்ந்து இங்கில்லையால் என்ன இரணியந்தோன் புடைப்ப அங்கப்பொழுதே அவன் பீயத்தோன்னிய என் சிங்கப்பிரான் பெருமை ஆராயஞ்சீர்மைத்த சீர்மை கொள்வேடு சிவர்க்கம் நரகீரா ஏர்மை கொள் தேவன் நடுவா மற்ற பொருட்கம் பேர் முதலாய் வெத்தாய் பரந்த தனி என்ன கார்மிகில் போல் வண்ணன் என் கண்ணனை நான் கண்டேனே. கந்தலங்கள் செய்ய கருமேனி அம்மானை வண்டலம்பும் சோலை வழுதி வளநாடன் பந்தலையில் சொன்னதவள் ஆயிரத்துரை பத்தம் வல்லார் வெந்தலையில் வேத்திருந்தாழ்வர் எம்மா வீடு. கந்தலங்கள் செய்ய கருமேனி அம்மானை வண்டலம்பும் சோலை வழுதி வளநாடன் பந்தலையில் சொன்னதவள் ஆயிரத்து முப்பத்தம் வல்லார் வெந்தலையில் வேத்திருந்தாழ்வர் எம்மா வீடு.